ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஓ, ஆயிரத்தி அஞ்சூறுவாம்மா. அது ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்து நம்பர் பதினேழாம் தம்பி. இந்த பதினாறாம் நம்பரில் தம்பி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ஜீன்ஸ் உண்டு. இந்த ஷர்ட் உண்டு நாலாம் நம்பர் ஆயிரத்தி முந்நூறு. போட கீழே வாங்கி அது கொஞ்சம் வேறு போடுற மாதிரி கீழே வாங்கி
பதினாறு நம்பர்ல.
என்ன மேடம்? ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஷர்ட் உண்டு. சரி, சரி, போயிட்டாங்க.
மரணம்.
நீங்கள் அவனை உள்ளுக்குள்ளே கூப்பிட்டாலும் தான் போகக்கூடாது, சரியா? நீங்கள் சும்மா ஆயிரத்தி நானூறுரூவா டிஷர்ட் உண்டு பையன்.
சொற்கை இது இது சேட்ரிக்கு
இது எவ்வளோண்ணா? இரண்டாயிரத்தி அஞ்சூறுவா தானே?
என்னடா சொல்கிறேன்?
பாருங்க, இல்லை.
அதிலோட பெரிய சைஸ் வேணும்னாலும் பெரிய size three X L four X L மட்டும் கடை கொண்டா தம்பி.
எவ்வளோ சைஸ்? எவ்வளோ size?
சைஸ் சைன் பண்ணிக்கலாம். சரியா? இல்லையா? இதில் பெய்யா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு முப்பத்தி ரெண்டா?
எடுத்து வா.
டேய் அண்ணனை கொஞ்சம் கவனம் அவருக்கு கொஞ்சம் கவனம்.
ஆறு
அண்ணன் கொஞ்சம் பாருங்க பாருங்க. தினம் ஆ
இருக்கு. தேவையானாக்கள் வாங்க எடுப்போம். கொலர் வச்ச டிஷர்ட் நிறைய பேர் தேடுவீங்க, வயசான ஆட்களுக்கு பெரிய சைஸ் இல்லைன்னு.
இதெல்லாம்
நம்மள்ட்ட பெரிய சைஸ் இருந்து மீடியம் சைஸ் வரைக்கும் சாமான் இருக்குது. வந்து இருந்தால் எடுக்கலாம்.
ஒன்று எடுத்தா ஆயிரத்தி இருநூத்தம்பது, ஆயிரத்தி முந்நூறு.
தனி பிளேனும் இருக்குது, கோடுகளும் இருக்குது, நிறைய நிறைய டிசைன்கள் இருக்குது. வாங்க பார்ப்போம். இந்த கொரக்கொட்டையில் மெட்டீரியல்லையும் சாமான் இருக்குது, வாங்க எடுக்கலாம். காட்டுங்க சாமான் ஃபுல்லாக காட்டுங்க. ரோட்டில் இருக்குங்க நம்மளோட கடை. வந் வாங்க சாமான் எடுக்கலாம். நல்ல டிஷர்ட்டெல்லாம் இருக்குது, வாங்க பார்ப்போம்.
வேட்டியா ஆ வேட்டியா
நல்லா கோடு வச்ச டிஷர்ட்டும் இருக்குது, வந்தால் எடுக்கலாம். வாங்க பாரு காட்டுங்க.
பதினஞ்சாயிரம்ல பதினாறாயிரம் மட்டும், அடுத்து பதினெட்டாயிரம் மட்டும் நம்மகிட்ட வந்துட்டு நல்ல ஒரு ஸ்டொக் ஒன்று இருக்குது. அதாவது ஒஃபிஷியல் ஷர்ட் வந்துட்டு இல்லை கேபிட்டல் டெவலப் லீடர்ன்ற பிராண்டில் வந்துட்டு நல்ல ஹோட்டல் மெட்டீரியல் ஸ்ரீலங்கா, இந்தியன், சைனா எல்லா மெட்டீரியலும் நம்மகிட்ட இருக்குது. அது இந்த புல்லாரி கலெக்ஷன் காஃப் ஸ்லீப்லேருந்து ஃபுல் ஸ்லீப் மட்டும் புல்லாரிக்கு பாருங்க.
மற்ற இந்த இவரை காட்டு டிஷர்ட்டுக்கு கரெக்ட்
பதினெட்டாயிரம் மட்டும் நம்மள்ட்ட ஷர்ட் இருக்குது அவைலபிளாக. அதாவது எல்லாம் வந்துட்டு இந்தியன் ஹோட்டல் மெட்டீரியலும், அடுத்தது சைனாட ஹோட்டல் மெட்டீரியல், ஸ்ரீலங்கா ஹோட்டல் மெட்டீரியல் நம்மகிட்ட இருக்குது வந்துட்டு. அது வந்து டெவலப் பிராண்ட் கேபிட்டல் பிராண்ட்ன்ற முறையில் எல்லாமே இருக்குது நம்மகிட்ட சாமான். பெகி ஜீன்ஸில் வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இப்போதைக்கு இருக்குது வந்துட்டு. அடுத்து டெனிம் ஷோர்ட்ஸ் ஐட்டம் இருக்குது. அடுத்து இந்தியாவில் வந்துட்டு போஸ்டர் ஜீன்ஸ் பிராண்டட் ஜீன்ஸ் இருக்குது. அங்கே ஒஃபிஷியல் ஷர்ட் இருக்குது வந்துட்டு. அடுத்தது பொட்டம் இருக்குது பாருங்க, பொட்டம் காட்டுங்க. இந்த மாதிரி பொட்டம் ஐட்டம் வந்துருக்கு. இதெல்லாம் வந்துட்டு ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு நம்ம கடையில் எங்கே பெற்றுக்கொள்ளலாம். இது இந்த ஷர்ட்டை பார்ப்போமா, ஒஃபிஷியல் ஷர்ட்டு.
ம்.
அதாவது பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் நம்மகிட்ட வந்துட்டு நல்ல ஸ்டொக் வந்துட்டு இருக்குது பாருங்க. நம்மகிட்ட ஆஃபர் வந்துருக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாயிலிருந்து மூவாயிரம் மட்டும் ஆஃபர் வந்துருக்கு பாருங்க. இருபத்தெட்டு முப்பதாயிரம் சைஸ் மட்டும் ஆஃபர் வந்துருக்கு ஃபுல்லாக. இது ஃபுல்லாக காட்டுங்க.
ம்.
ம்.
திரும்பி சொல்லுகாண்ட.
அடுத்தது ஒஃபிஷியல் ஜீன்ஸ் இருக்கு நம்மகிட்ட. இது வந்துட்டு என்ன ரெண்டாயிரத்தி முந்நூறுவாயா?
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா.
ரெண்டாயிரத்தி முந்நூறுவாய் இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு ஆஃபருக்கு வந்துட்டு நம்மகிட்ட ஒஃபிஷியல் நல்ல ஹொட்டன் மெட்டீரியல் வந்துருக்கு. இந்தியன் மெட்டீரியல், சைனா வந்துருக்கு. அடுத்து அங்கால பார்த்தோம்னா வந்துட்டு முப்பத்தாறுல ஓவர் சைஸ்லுக்கான பிக் ஜீன்ஸ் எல்லாம் அங்கால இருக்குது. அப்புறம் வந்து பாருங்க, இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு சைஸ் மட்டும் வந்துருக்கு. பெட்லேருந்து தனி பிளேன் எல்லாம் வந்துருக்கு பாருங்க. காட்டுங்க, வீடு எடுத்து காட்டுங்க. வந்து பாருங்க, இந்த சைடு எடுத்து காட்டுங்க.
வந்து நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி ஆகும் சீசன் டைம். மற்ற டைம் மட்டும் எட்டு மணி ஆகும் முடிகிறதுக்கு. அதுக்கப்புறம் இப்போ ஆஃபர் போட்டியும் டைப் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாய் ஜீன்ஸ் இருக்கு சைட் பாக்கெட் கலெக்ஷன் இருக்கு. அங்கே அந்த அங்கே இருக்கு, அந்த அவர் அங்கே காட்டுவார் கலெக்ஷன். மற்ற கொட்டுள்ள இருக்கு, நிலத்துணியில் இருக்கு. நிலந்துள்ள மட்டும் medium, large, X L, double X L, three X L, four X L, six X L மட்டும் இருக்கு. மற்ற வந்து இப்போ எடுத்திருக்கோம் doctor sleep.
ம்.
Doctor sleep.
Doctors Doctor sleep.
sleep.
ம்.
இது எப்படி நான் வந்து கைக்கு வந்து டிஷர்ட் வரும், ஃபுல்லாக ஷர்ட் தான் இது. இதில் வந்து medium, large, X L, double X L, three X L, four X L size மாதிரி இருக்கு இதில். மற்ற வந்து இப்படி கனமான மெட்டீரியலில் இப்படி செக்ல இருக்கு. இது ஃபுல்லாக பெக் பண்ணுறது வரும்.
ம்.
மற்ற நிலந்துணியில் ஒயிட் இருக்கு. நிலந்துணியில் வரும் ஒயிட் கலர். மற்ற இப்போ ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி அஞ்சூறு ஆஃபர் போட்டிக்கும் ஷர்ட்டு மாரி இருக்கு.
ம்.
மற்ற அங்கால மூவாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு ரெண்டு டிஷர்ட் போட்டிக்கும், பை டிஷர்ட். அது டிக்கெட் அவர் அவர் தெரியும்.
ஓகே.
சிங்கம்புலி ஆயிரம்.
சிங்கம் புலியெல்லாம் ஆயிரம். இங்கே கீழாரு.
என்ன ஐடியில் போடுவீங்க நீங்க இதை?
தைப்பொங்கலை நல்லா கொண்டாடுங்க ஃபேமிலியோடு சேர்ந்து. ஏஎம் செலெக்ஷன் கடை சார்பாக நாங்கள் உங்களுக்கு நல்ல ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம், வாங்க. ஓகே, நன்றி, வணக்கம். செலெக்ஷன் மணல் ரோட்டில் இருக்கி. வந்த ஐட்டங்களாக நிறைய ஐட்டம் இருக்கு. சட்டை மாடல், அடுத்து டாப் மாடல், ஷல்வார் ஷர்ட், ஷோட்டி ஐட்டம், சின்ன பிள்ளைகள கவுன், ஜீன்ஸ் ஐட்டம் எல்லாமே எடுக்கலாம். நீங்கள் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போங்க. எல்லாம் ஷோர்ட்டாக இருக்குது. அடுத்தது வந்து லார்ஜ் சைஸில் ஷோர்ட்டும் இருக்கு, லாங்கும் இருக்கு. நல்ல நல்ல கலர்களும் இருக்கு. வந்தால் நீங்கள் பார்த்து எடுக்கலாம். அப்படி வந்து நிறைய மாடலில் இருக்கு. பெட்டன் போடாத சோட்டி ஐட்டங்கள் லாங்காகவும் இருக்கு, ஷோர்ட்டாகவும் இருக்கு. நான் லாங்கை காட்டுறேன் பாருங்கள். இது லாங். அடுத்தது வந்து ஷோர்ட்டில் ஒன்று காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்கு. வந்தால் நீங்கள் மாடல் மாடலாக எடுக்கலாம். அடுத்தது வந்து பெட்டன் போட்டத்தில் medium size, low, medium, large, X L, two X L வரைக்கும் இருக்கு. அதில் ஒரு சைஸை காட்டுறேன் பாருங்கள். அடுத்தது வந்து பெட்டன் போட்டத்தில் ஷோர்ட் கவுன் வந்து எங்கிட்ட இருக்கு. அதுலேயும் large, X L, two X L, three X L வரைக்கும் இருக்கு. டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. வந்தால் நீங்கள் எடுக்கலாம். கலர் கலராக இருக்கு பாருங்கள், எவ்வளோ இருக்கு எங்கிட்ட. இன்னும் நிறைய இருக்கு ஸ்டோக்கில். நீங்கள் வருதில்லை எனக்கு மார்க்கான வெற்றி கவுன்கள் ஷோர்ட்டாகவும் இருக்கு, லோங்காகவும் இருக்கு. அதுக்கப்புறம் பெட்டன் போட்ட சோட்டி ஐட்டங்கள் இருக்கு. Large, X L, two X L, three X L இருக்கு. வந்தால் நீங்கள் எடுக்கலாம் கலர் கலராக. என்ன கவுன் ஐட்டங்கள் பதினஞ்சு வயதிலிருந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயதுக்கு மேற்பட்டார்கள் கூடிய ஐட்டங்கள் வந்து மொடன் மொடனாக எங்கிட்ட இருக்கு. பெரியாக்கள் கவுன் ஐட்டங்கள் ஃபுல்லாகவே இருக்கு. உங்களுக்கு எந்தெந்த கவுன் வேணுமென்று வந்தால் நாங்கள் அவ்வளவும் காட்டுவோம் அள்ளி போட்டு.
ம்.
இருக்கு.
ம்.
அப்படியே எடுத்து காட்டுவோம்.
சின்ன பிள்ளைகள் ட்ரெஸ்.
எங்க கீழேயா?
ஜீன்ஸ் எல்லாம் இருக்குது, கலர்ஸ் எல்லாம் இருக்குது. சைட் பாக்கெட் வச்சு சைட் பாக்கெட் வேறு அதெல்லாம் இருக்குது. ஏஎம் செலெக்ஷன் மணல் ரோட்டில் வந்து எங்கள்கிட்ட கலர்ஸ் எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். கேர்ள்ஸுக்குரிய எல்லா சைஸும் இருக்குது. இந்த பாய் பாய்ஸுக்குரியது மேலே இருக்குது, இது கேர்ள்ஸுக்குரியது. வந்தால் எட்டு மணிக்கு தொடங்கி பன்னெண்டு நைட் பன்னெண்டு மணி மட்டும் வச்சுருப்பாங்க. இந்த கலர்ஸ் மேலே எல்லாம் நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்குது. இருபத்தெட்டு சைஸில், முப்பத்தி ரெண்டு சைஸில் எல்லாம் இருக்குது. வந்தீங்கன்னா எடுத்து விடலாம்.
சொல்லு, அங்கால நிக்கணும்.
தீபன், இந்த பேனை கொஞ்சம் போட்டு வாவே.
வா.
தீபன், தீபன், டேய். மணல் ரோட் வீதியில் இருக்குது. வந்தீங்கன்னு சொன்னால் கேர்ள்ஸுக்குரியது இந்த சைஸ் எல்லா சைஸ் கலர்ஸ் எல்லாம் இருக்குது. வந்து பெற்றுக்கொள்ளலாம் எங்கள்கிட்ட. பெகி ஜீன்ஸ் இருக்குது, கேர்ள்ஸுக்குரியது கலர்ஸ் எல்லாம் இருக்குது. ஏஎம் செலெக்ஷனில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்குரிய சைஸ் எல்லாம் இருக்குது. ஏஎம் செலெக்ஷனுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் தேவையானதை இங்கே பெற்றுக்கொள்ளலாம். ஜீன்ஸ் இது கலர்ஸ் கலர்ஸ் இருக்குது. இதில்
ம்
இந்த இருக்குது பாருங்க, ப்ளூ கலர், இந்த டார்க் ப்ளூ கலர்ஸ் இருக்குது. அதில் இந்த கேர்ள்ஸுக்குரிய இருபத்தெட்டு சைஸ், முப்பது சைஸ், முப்பத்தி ரெண்டு சைஸ்ல எல்லாம் ஜீன்ஸ் இருக்குது. எல்லாருக்கும் வேணுமானவங்க ஏஎம் செலெக்ஷனில் வந்து எடுத்து பெற்றுக்கொள்ளலாம்.
யாரு
சரி.
ஜீன்ஸ் இது முப்பது சைஸ்.
ம் ம்.
வெயில பக்கெட் வச்சும் வரும், சில நேரம் பக்கெட் இது பிளேனாக வரும். இதில் கலர் கிடக்கு, இந்த ஆஷ் கலர் கிடக்கு, பிளாக்கும் ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி இருக்கு. அடுத்த இப்படி லைட் கலர் கிடக்கு பாருங்களா. பெச் மாடல் வந்து
ஏன் ஐயா
அக்கா இதே பாருங்களா.
எடுத்தீங்களா நீங்கள்?
ஆமாம், இதுதான் கொடுங்க. ஆ சரி சரி சரி. இல்லை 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 இல்லை, பிடிக்கல பிடிக்கல.
இது செட் ஆகாதா? இல்லை, இதை நீங்கள் உங்களுக்கு
என்ன ஸ்டாக் இல்லை, மூவாயிரத்தி இருநூறு.
மூவாயிரத்தி இருநூறு.
மாடியில் பெரிய ஆக்களுக்குரிய கேர்ள்ஸுகளுக்குரிய உடுப்பு சகல உடுப்புகளும் இருக்குது. ரெண்டாவது மாடியில் குழந்தைகள் குழந்தைகள் ஆண் குழந்தைகளுக்குரிய உடுப்புகள் சகலதும் இருக்குது. அதுக்கு மேல் மாடியில் பெரிய ஆண்களுக்குரிய உடுப்பு அனைத்தும் சகலதும் இருக்குது. குழந்தைகளுக்குரிய கீழங்கட பொம்பளை பிள்ளைகளுக்குரிய ஜீன்ஸுகள், டிஷர்ட்டுகள், முடன் உடுப்புகள் சகலதும் இருக்குங்க இருக்குது. மேலே ஆண்களுக்குரிய ஆடைகள் அனைத்தும் இருக்குது. அதுக்கு அடுத்ததில் சின்ன குழந்தைகளுக்குரிய உடுப்புகள் அனைத்தும் இருக்கிறது. சகலதும் இங்கே இருக்கு. செலக்ஷன் மணல் ரோட். அதில் நீ பிஸ்னஸ் எங்கிட்ட நீ சித்த தைப்பொங்கலை முன்னிட்டு நீ நாங்கள் நல்ல பிஸ்னஸுகள் செய்வோம். எங்கிட்ட தரமான உடுப்புகள் இருக்கு. அதுக்காக நாங்கள் இனி தொடர்ந்து இந்த வியாபாரத்தை இந்த நாலு நாள் நல்ல பிஸ்னஸாக நடக்கணும் என்ற.
மணல் வீதி களுவாஞ்சிக்குடி, மணல் வீதி Kaluwanchikudy, A M selection, A M selection, மணல் வீதி களுவாஞ்சிக்குடி.
இல்லை,
கொஞ்சம் பாரு தம்பி. அது
ஐயா ஐயா முந்நூறு ஐயாயிரத்தி.
ஐயாயிரம் எடுக்கு. குறையதானே நாங்கள் ரெண்டாயிரம்
அப்படி சொல்லிக்க மாட்டாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுவா சொல்லிப்பாங்க.
அப்படி போடாங்க.
அதில் அப்படி தான் இருக்கு. சரி சரி,
அது
அது ஆறு எடுத்துரி.
இது நீங்களா?